அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இதா சமிஅல் இமாமு வல் முக்ததூன ஆயத்த சஜ்தா மின ஷக்ஸி அல்லதி லம் யகுன் ஷரீகன் மஅஹும் ஃபிஸ் ஸலா சஜதல் இமாமு வல் முக்ததூன் பாதல் ஃபராகி மினஸ் ஸலா. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய வியாழக்கிழமை ஃபிக்ஹு பாடத்தினுடைய தொடர்ச்சியிலே கடந்த வார வியாழக்கிழமை சஜிதா திலாவத்து சம்பந்தப்பட்ட சட்டதிட்டங்கள் அதனுடைய தொடர்ச்சி இன்றைக்கு நினைவு கூறுகிறோம். சஜிதா திலாவத் குர்ஆனில் 14 இடங்கள். அந்த இடங்களில் அந்த ஆயத்துக்களை நாம் ஓதுகிற போது சஜிதா திலாவத்து செய்கிறோம். அதனுடைய முறையையும் இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிந்து கொள்வோம். அவ்வாறு செய்கிற போது அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் கிடைக்கிறது, அவனுடைய நெருக்கம் கிடைக்கிறது, பாவ மன்னிப்பு கிடைக்கிறது. அல்லாஹ் தன்னால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அடியார்கள் கூட்டத்திலே சேர்த்துக் கொள்கிறான். அதனுடைய அந்த சட்டங்களுடைய தொடர்ச்சி நாம் தொழுது கொண்டிருக்கிறோம். இமாம் ஜமாத்துடனும் தொழ வாய்ப்பு இருக்கிறது. இமாம் சரி, முக்ததிகளாகிய தாங்களும் சரி, வெளியே ஒருவர் குரான் ஓதி கொண்டிருக்கிறார், சஜ்தாவுடைய ஆயத்து ஓதி கொண்டிருக்கிறார். அதை நாம் கேட்கிறோம், தொழுகையில் இருந்தவாறு கேட்கிறோம். இப்போது அந்த ஆயத்துக்கு நாம் சஜ்தா செய்ய வேண்டுமா என்கிற ஒரு கேள்வி எழுகிறது. ரம்ஜான் காலங்களில் ஆங்காங்கு மக்கள் தொழுது கொண்டிருப்பார்கள். நாம் குரான் ஷெரீஃப் ஓதி கொண்டிருப்போம், அல்லது நாம் தொழுது கொண்டிருப்போம், குரான் ஷெரீஃப் ஓதி கொண்டிருப்பார். சஜ்தாவுடைய ஆயத்து ஓதுகிறார்கள் என்று தெரிகிறது நமக்கு. நாம் என்ன செய்வது என்றால், நம்முடைய தொழுகையிலேயே அதற்கு சஜ்தா தலாவத்து செய்யக்கூடாது. நாம் கேட்டுவிட்டோம், கேட்டதற்கு நாம் பண்ணிய வேண்டும். தொழுகை முடிந்ததற்கு பின்னால் தான் நாம் இந்த சஜ்தா தலாவத்து செய்ய வேண்டும். இது சட்டம். நாம் தொழுகையில் இருக்கிற போது வெளியே இருந்த ஒருவர் சஜ்தாவுடைய ஆயத்தை ஓதினார், அதை நாம் காதிலே வாங்கிவிட்டோம் என்றால், சஜ்தாவுடைய ஆயத்து என்று நன்கு தெரிகிறது என்றால், நாம் தொழுகையிலே அந்த சஜ்ஜாவுடைய ஆயத்துக்கு சஜ்ஜா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. தொழுகையை நிறைவு செய்ததற்கு பின்னால் தான் நாம் சஜ்ஜா தலாவத்து செய்ய வேண்டும். இது முதலாவது சட்டம். அப்படி ஒருவர் தொழுகையிலே சஜ்ஜா செய்து விட்டால் நிலை என்ன? கேட்டு விட்டால் உடனே சஜ்ஜாவுக்கு சென்று விட்டால் நிலை என்ன? தொழுகை கூடிக்கொள்ளும், ஃபசாதாகாது. தொழுகை கூடிவிடும், ஃபசாதாகாது. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒருவர் தொழுகைக்கு வந்து கொண்டிருக்க, ஜமாத்தோடு ஜாயின் பண்ண வந்து கொண்டிருக்கிறார். இமாம் சாஹிப் சஜ்ஜாவுடைய ஆயத்தை ஓதிருக்கிறார், அதை அவர் கேட்டுக்கொண்டே வருகிறார்.
ஆனால் சும்மக்ததா பிஹி கபல யஸ்ஜுதல் இமாம் லிசஜ்தத்தி திலாவா, இமாம் சஜ்ஜா திலாவத் செய்வதற்கு முன்னாலேயே இமாமோடு அவர் ஜாயின் பண்ணிவிட்டார் என்றால் யுத்தாபி இமாமு பி சுஜூதி, சஜ்ஜா திலாவத்தில் இவரும் ஜாயின் பண்ணிக்கொள்ள வேண்டும். சஜ்ஜாவினுடைய ஆயத்தை கேட்ட வண்ணம் ஒருவர் ஒலு செய்துவிட்டு பள்ளி உள்ளே பிரவேசிக்கிற போது ஜமாத்திலே ஜாயின் பண்ணுகிறார். ஜாயின் பண்ணுகிற போது இமாம் சஜ்ஜா திலாவத்திற்கு சென்றிருந்தார் என்றால் அவர் சஜ்ஜா திலாவத்து சென்று விட்டு வரட்டும் என்று நாம் நினைக்கக்கூடாது. நாம் சேர்ந்து கொள்ள வேண்டும். காரணம், நாம் காது கொடுத்து கேட்டுவிட்டோம். எப்போது காது கொடுத்து கேட்டுவிட்டோமோ நாம் இமாமோடு நாம் சேர்ந்து செய்து கொள்ள வேண்டும். சரி, கேட்டோம், ஆனால் சஜ்ஜா திலாவத்து முடிந்து விட்டது, அதற்கு பின்னால் தான் நாம் ஜாயின் பண்ணுகிறோம். இப்போது அந்த ஆயத்துக்கு நாம் சஜ்ஜா செய்ய வேண்டுமா? அடுத்த மூன்றாம் கேள்வி எழுகிறது. அல்லது சமிய ஆயத்த சஜ்ஜா மினல் இமாம் சும்ம இக்ததாபி பாதமா சஜ்ஜலஹா அல் இமாம், இமாம் சஜ்ஜா செய்து முடித்து விட்டார், திலாவத்து முடித்து விட்டார். அப்போது நாம் அந்த இமாமோடு நாம் இணைந்தோம் என்றால் நாம் தனியாக சஜ்ஜா திலாவத்து செய்ய வேண்டுமா என்றால் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. சார முதிரிக்கல்லி சஜ்ஜா, எப்போது இமாமோடு அந்த ரக்காத்தில் அவர் ஜாயின் பண்ணாரோ அந்த சஜ்ஜா திலாவத்தை அவர் செய்தவராக ஆகிவிடுவார். நாம் தனியாக செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. பலா இஸ்து லா ஃபி ஸலா வலா ஃபி ஹாரிஜி ஸலா, தொழுகைக்கு உள்ளேயோ தொழுகைக்கு வெளியோ நாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம், நம்மில நிறைய பேர் குர்ஆன் ஷரீஃப் தொடர்ந்து ஓதக்கூடியவர்கள் இருக்கிறோம். சில சமயங்கள் ஆயத்துக்களை மடக்கி மடக்கி ஓதி கொண்டிருப்போம். அல்லது கர்ர திலாவத்தை ஆயத்தி சஜிதத்தின் ஃபி மஜ்லிஸின் வாஹித், ஒரே இடத்திலேயே சஜ்ஜாவினுடைய ஆயத்தை ஒருவர் திரும்ப திரும்ப ஓதுகிறார், திரும்ப திரும்ப ஓதுகிறார். பெரும்பாலும் திரும்ப திரும்ப ஓதக்கூடியவராக யார் இருப்பார்? மனப்பாடம் செய்யக்கூடியவர்கள் இருப்பார்கள். நம்முடைய வீட்டிலேயே ஆண்கள் பெண்கள் பலரும் என்ன இக்ரா சூறாவை எடுத்துக்கொள்ளுங்கள், சூரத்தில் அலகை எடுத்துக்கொள்ளுங்கள், மனப்பாடம் செய்வார்கள். இப்படி மனப்பாடம் செய்கிற போது அந்த இக்ரா சூறாவுடைய கடைசி ஆயத்து இருக்கிறது, அது சஜ்ஜாவினுடைய ஆயத்தாக முடிகிறது. ஒருவர் ஒரே மஜ்லிஸிலேயே அமர்ந்து கொண்டு திரும்ப திரும்ப அவை ஓதினால் ஒவ்வொரு முறை சஜ்ஜாவுடைய ஆயத்தை ஓதும் போதும் சஜ்ஜா திலாவத்து செய்ய வேண்டுமா என்கிற கேள்வி. ஆபீஸுகள் அவர்களுக்கு இந்த அனுபவங்கள் அதிகமாக ஏற்படும். காரணம், அவர்கள் ஓதிக்கொண்டே இருப்பார்கள், அந்த ஆயத்தை மனப்பாடம் செய்து கொண்டே இருப்பார்கள். மஜ்லிஸ் ஒரே மஜ்லிஸாக இருக்கும், இருப்பிடம் ஒரே இருப்பிடமாக இருக்கும். இவர்களுக்கு ஒரு சஜ்ஜா போதும். காரணம், இருப்பிடம் மாறவில்லை, மஜ்லிஸ் மாறவில்லை. அது நம்முடைய வீட்டில் நாம் மனப்பாடம் பண்ணாலும் சரி, அல்லது ஹாஃபிஸ்கள் மனப்பாடம் பண்ணாலும் சரி, ஒரு சஜிதா போதும். அல்லது தலா ஆயத்த சஜா ஃபி மஜ்லிஸும் சும்மத்த பத்தலன் மஜ்லிஸும் ஆத திலாவத்தஹா தஜிபு அலை சஜ்தா. ஆனால் இடம் மாறிவிட்டால் ரெண்டு சஜ்தா அவசியமாகிவிடும். பள்ளிவாசலில் ஓதினோம் சஜ்தாவுடைய ஆயத், அதே போன்று வீட்டிற்கு நாம் சென்று விட்டோம், அதே ஆயத்தை நாம் உச்சரிக்கிறோம், ஓதுகிறோம், மொழிகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது இரண்டு சஜ்தா. இடம் மாறுகிறது, மஜ்லிஸ் மாறுகிறது, மஜ்லிஸ் மாறுகிறது. யதபத்தலுல் மஜ்லிஸ் மினல் இன்திகாலி மின் தாலிக்கல் மஜ்லிஸ். அடுத்து இதோடு சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான கேள்வி. ஒருவர் குர்ஆனை கையிலே வைத்துக்கொண்டு மனப்பாடம் செய்து கொண்டிருக்கிறார் அல்லது ஓதி கொண்டிருக்கிறார், ஒரே மஜ்லிஸில் தான். ஆனால் ஒரு பள்ளி இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இங்கேயும் ஓதுகிறார், அங்கேயும் ஓதுகிறார், அங்கேயும் ஓதுகிறார், அங்கே ஓதுகிறார். ஜவாயா அல் மஸ்ஜித், ஜவாயா அல் பைத் என்பார்கள். ஜவாயா என்றால் மூளை பகுதிக்கு சொல்வது. ஜவாயா அல் பைத் ஃபி ஹுக்குமி மஜ்லிஸின் வாஹித், ஒரே சஜ்தா தான். மஜ்லிஸ் என்றால் இப்போது இந்த இடத்துல மட்டும் ஓதுவது மட்டுமல்ல, பள்ளி உள்ளேயே ஒருவர் கையிலே குர்ஆன் ஷரீஃபை வைத்து கொண்டு மனப்பாடம் செய்கிறார். நாலா பக்கம் சுற்றி சுற்றி வந்து அந்த ஆயத்துக்களை அவர் சஜ்தாவுடைய ஆயத்தை ஓதினார் என்றால் ஒரு சஜ்தா போதுமானது. எதற்கு இவ்வளவு தூரம் இந்த சட்டங்கள் எடுத்துரைக்கப்படுகிற சஜ்தாவினுடைய ஒரு முக்கியத்துவத்தை, அவசியத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிதான். நம்முடைய இமாமுகள் இருக்கிறார்கள், 4 இமாமுகள். ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டால் அந்த தலைப்போடு சம்பந்தப்பட்ட அந்த உசூல் சட்டங்களையும் நமக்கு வகுத்து தருவார்கள், வகுத்து தருவார்கள். அதே போன்று அவருடைய ஃபுரு சட்டம் என்று சொல்வார்கள். ஒன்றை அடிப்படையாக வைத்து, பேஸ்மட்டமாக வைத்து, அதற்கு மேலே உண்டான அந்த பிரிவு சட்டங்கள், துணை சட்டங்கள், இணை சட்டங்கள் இருக்கின்றன அல்லவா, அதையும் நமக்கு வகுத்து கொடுப்பார்கள். அதைத்தான் அரபி கல்லூரிகளில் ஓதி தருகிறார்கள். எனவே வீடாக இருந்தாலும் சரி, பள்ளிவாசலாக இருந்தாலும் சரி, சின்ன வீடாக இருந்தாலும் சரி, பெரிய வீடாக இருந்தாலும் சரி, சிறிய பள்ளியாக இருந்தாலும் சரி, பெரிய பள்ளியாக இருந்தாலும் சரி, அந்த பள்ளிக்கு உள்ளே ஒருவர் சஜ்தாவுடைய ஆயத்தை திரும்ப திரும்ப ஓதினார் என்றால், மடக்கி மடக்கி ஓதினார் என்றால் அவருக்கு ஒரு சஜ்தா போதுமானது. அடுத்த ஒரு விஷயம், யுக்ரவு யக்ரா சூரத்தல் லத்தி ஃபீஹா சஜ்தா வ யத்ருக்கு ஆயத்த சஜ்தா. சில பேர் சோம்பேறித்தனமாக என்ன செய்வார்கள், ஆயத்து சஜ்தா வந்த உடனே அதை கடந்து போயிடுவார், சஜ்தா செய்ய வேண்டும் என்பதற்காக. சோம்பேறிகள் சங்கம் என்று ஒரு சங்கமே துவக்கி இருக்கிறார்களாம். அதே போன்று அதிகப்படியான ஒரு சோம்பேறித்தனத்தின் காரணமாக ஓதிக்கொண்டே வருகிற போது அங்கே சஜ்தா என்று ஒரு வார்த்தை இருக்கும், அந்த ஆயத்தை மட்டும் விட்டுவிட்டு அடுத்த ஆயத்துக்கு போவது, இது மக்ரூ. யுக்ரஹு வெறுக்கத்தக்க ஒரு விஷயம். யுக்ரஹு யக்ரா சூரத்தல் லத்தி ஃபியா சஜ்தா, எந்த சூறாவிலே சஜ்தா இருக்கிறதோ அதை ஓதி எத்துருக்கு ஆயத்த சஜ்தா, ஓதாமல் இருப்பது அல்லது ஓதி ஆயத்த சஜ்தாவை விட்டு விட்டு செல்வது, இதை மக்ரூ. இரண்டுமே மக்ரூவான விஷயமா இருக்கிறது. அடுத்த விஷயம், இதாக்கான சாமியோ கையர முன்தஹா முத்தஹையின் லிசுஜூதி உஸ்துஹிப்பலில். இது முக்கியமான ஒரு விஷயம். நாம் சூரா ஓதி கொண்டிருக்கிறோம், சஜ்தாவுடைய ஆயத்து வருகிறது. சஜ்தாவுடைய ஆயத்து வருகிற போது நாம் சுற்றுமுற்றும் கவனிக்க வேண்டும். சில பேர் ஆங்காங்கே பேசி கொண்டிருப்பார்கள். நாம் சப்தம் போட்டு ஓதினோம் என்றால் அதை அவர்கள் காது கொடுத்து கேட்க வாய்ப்பு இருக்கிறது. சஜ்ஜா செய்வதற்கு வாய்ப்பு இல்லை என்றால், அதற்கு அவர்கள் தயார் நிலையிலே இல்லை என்றால், அது வீடாக இருக்கலாம் அல்லது பள்ளியாக இருக்கலாம். இதெல்லாம் முக்கியமான ஒரு விஷயம். நாம் அந்த சஜ்தாவுடைய ஆயத்து வரும்போது நம்முடைய குரலை தனித்துக் கொள்ள வேண்டும். அதற்கு மேலே உள்ள ஆயத்துக்களை நாம் குரல் உயர்த்தி ஓதிருக்கலாம், அல்லது கீழே உள்ள ஆயத்துக்களையும் ஓதிருக்கலாம். ஆனால் அந்த ஆயத்தை ஓதுகிற போது மட்டும் சற்று மெதுவாக ஓதுக. காரணம், மற்றவர்கள் சஜ்தாவுக்கு தயார் இல்லாமல் இருக்கிறார்கள். அவர்களையும் சஜ்தா செய்ய காரணம், அவர் சஜ்தா செய்யாவிட்டால் அந்த குற்றம் அவர்களை சாரும். அந்த குற்றத்திற்கு நாம் காரணமாக ஆகிவிடக்கூடாது. எனவே அந்த ஆயத்து வருகிற போது நாம் என்ன செய்ய வேண்டும்? மெதுவாக ஓதிக்கொள்ள வேண்டும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், கைஃபியத். சஜ்தா தலாவத்து எப்படி செய்வது நாம் எல்லோரும் தெரிந்து வைத்திருக்கிறோம். இரண்டு தக்பீர்கள் சொல்கிறோம், ஒரு சஜ்தா செய்கிறோம். சற்று விரிவாக இங்கே சஜ்தத்தும் வாஹிதா பைன தக்பீரத்தின் ரெண்டு தக்பீர்கள், இந்த வதை ஜபஹத்தி அல்லல் அறதில் சுஜூதி. அந்த ரெண்டு தக்பீர்கள் எப்படி என்று கேட்டால், நாம் குனிகின்ற போது நெற்றியை நிலத்திலே வைக்கிற போது ஒரு தக்பீரோடு நாம் செல்வது, எழும்போது ஒரு தக்பீர். அவர்தான் சஜ்தா தலாவத்தின். பெரிய மேட்டரே கிடையாது, ரொம்ப சிரமமே கிடையாது. நெற்றியை நிலத்திலே வைப்பதுதான் சஜ்தா திலாவத்து. சொல்லப்போனால் இந்த இரண்டு தக்பீர்கள் இருக்கின்றன, இது சுன்னத். அல்லாஹு அக்பர் என்று சொல்லி நாம் போகிறோம், அது சுன்னத். நெற்றியை கொண்டு போய் நிலத்திலே வைக்கிறோமே, அது ருக்குனு, உள் ஃபரல். சஜ்தா திலாவத்து என்றாலே சஜ்தா அது உள் ஃபரல், அது ஃபரல், அது கடமை. பின்பு நெற்றியை நிலத்தில் வைத்துவிட்டு அல்லாஹ் அக்பர் என்று நாம் தலையை உயர்த்துகிறோமே, அது ஒரு சுன்னத். ரெண்டு சுன்னத் அவ்வளவுதான். ஆனால் என்ன செய்ய வேண்டியதில்லை, கையை தூக்கி தக்பீர் கட்ட வேண்டிய அவசியம். ஷாஃபிமார்களிடத்தில் அந்த சட்டம் இருக்கிறது. அவர்கள் நின்ற வண்ணம் கையை உயர்த்தி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிவிட்டு அதற்கு பின்பு என்ன செய்வார்கள், சஜ்தா திலாவத்திற்கு செல்வார்கள். தஷஹூதெல்லாம் ஓத வேண்டியதில்லை, சலாமும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஷாஃபிமார்கள் சலாம் கொடுப்பார்கள். சஜ்தா திலாவத்து செய்துவிட்டு அந்த மலையா நாடுகளில் பார்த்தோம் என்றால் மற்றும் கடற்கரை ஓரப்பகுதிகளில் பார்த்தோம் என்றால் அவர்கள் சலாமும் கொடுப்பார்கள். எனவே நெற்றியை நிலத்தில் வைப்பதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் முஸ்தஹப்பு என்னவென்று கேட்டால், உட்கார்ந்து நாம் சஜ்தாவுடைய ஆயத்து ஓதிருக்கிறோம், எழுந்து நின்று சஜ்தா திலாவத் செய்வது முஸ்தஹப். அதில் அதிக நன்மை இருக்கிறது. அப்படியே செய்யலாம், உட்கார்ந்த வண்ணமே அப்படியே செய்யலாம். அல்லாஹ் அக்பர் என்று போய் நெற்றியை நிலத்தில் வைத்து திரும்ப அல்லாஹ் அக்பர் என்று அமர்ந்து நாம் தொடர்ந்து ஓதவும் செய்யலாம். முஸ்தஹப்பான காரியம், அதிக நன்மையை தரக்கூடிய காரியம் என்னவென்று கேட்டால், இளைஞர்களுக்கெல்லாம் அது லேசு, சற்று எங்களை போன்ற கிழவன்மார்களுக்கு அப்படியே நாங்கள் செய்வோம். இளைஞர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், எழுந்து அல்லாஹ் அக்பர் சொல்லி அவர்கள் சஜ்தாவுக்கு சென்றார்கள் என்றால் அதில் அதிக நன்மை இருக்கிறது. இது போன்ற பல சட்டத்திட்டங்கள் இந்த சஜ்தா மூலமாக நாம் கிடைக்கிற அந்த பலாபலன்களை, ஈருலக அந்த பாக்கியங்களை பெறுவதற்கு இது போன்ற சட்டத்திட்டங்களை கடைபிடிப்பதன் மூலமாக அந்த பாக்கியங்களை பெறுவோமாக. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நல்ல புரிவானாக.